சற்று முன் இணையதளத்துல ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அதாவது யாராவது ஒயின் ஷாப் வாசலுக்கு முன்னாடியே போலீஸ் வாகனம், அதாவது டிராபிக் போலீஸ் வாகனத்தை நிப்பாட்டி அங்க வந்து செக் பண்ணுவாங்களா, நீ குடிச்சிட்டு வந்திருக்கியா, குடிச்சிட்டு வாகனம் ஓட்டுறியான்னு. எப்போ ஒயின் ஷாப் வரவன் பக்கத்துல பார்ல தண்ணி அடிச்சிட்டு அதன் பிறகு வெளில வந்து வண்டி எடுத்துட்டு அவன் வீட்டுக்கு போவான். இதுல என்ன கொடுமைனா, அந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் அளவுல ஒரு வீடு இருக்கு. அங்கேருந்து பைக் எடுத்துட்டு சரக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட பத்தாயிரம் ரூபாய் ஃபைனை போட்டிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
ஐயா இங்க பாருங்க, இந்த இருக்கு வீடு. அந்த வீடு, அந்த லைட் எரியிற வீடு தான் அவர் வீடு. இவர் ஒயின் ஷாப்ல இங்க வந்து சரக்கு அடிச்சிருக்காரு. சரக்கு அடிச்சிட்டு பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டியிருக்காரு. இது எந்த கொடுமை? இந்த கொடுமை அநியாயம் எங்கேயாவது நடக்குமா? குடிச்சிருக்காரு. ரெண்டு கிலோமீட்டர் வீடுங்க. ஒயின் ஷாப் பக்கத்துல நின்னுகிட்டு இப்ப எல்லாம் என்ன பண்றாங்க வாங்க, இப்ப எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி வேனை எடுத்துக்கிறாங்க, கார் எடுத்துட்டு வந்துட்டு காவல்துறை லோக்கல்லே வந்து பணம் வசூல் பண்றாங்க. லோக்கல் லோக்கல்லே வந்து வசூல் பண்றாங்க. முன்னாடி மெயின் ரோட்ல தான் வசூல் பண்ணுவாங்க, இப்ப லோக்கல்லே வசூல் பண்றாங்க. அப்ப குடிக்கிறவன் என்ன பண்ண, ஒயின் ஷாப் வாசல்ல நீ எதுக்கு ஃபைன் கட்டுற? ஒயின் ஷாப் இப்ப நாங்க கேக்குறோம்னா அவங்க கிளம்பி போறாங்க பாருங்க. நான் கேட்டோனே அவங்க கிளம்பி போறாங்க. நின்னு பதில் சொல்லணும்ல, பதில் சொல்ல மாட்டாங்க மக்கள். ஏழு பேரு, ஏழு போலீஸ் நின்னுட்டு குடிக்கிறவன் எல்லாரையும் வீடியோ எடுக்கிறாங்க. ஒவ்வொருத்தட்டையும் மூவாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், ஐயாயிரம். ஒயின் ஷாப் வாசல்ல எதுக்கு நீ வீடியோ எடுக்கிற? ஒயின் ஷாப் வாசல்ல வந்து நீ எதுக்கு ஃபைன் போடுற? ஒயின் ஷாப்ல ஒயின் ஃபைன் ஒவ்வொருத்தனுக்கும் பத்தாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய். இருநூறு ரூபாய் குடிச்சிட்டு இருநூறு ரூபாய்க்கு குடிச்சிட்டு அவன் பத்தாயிரம் ரூபாய் எதுக்கு கட்டணும்? இருநூறு ரூபாய்க்கு குடிச்சிட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு எதுக்கு கட்டணும்? எதுக்கு பத்தாயிரம் ரூபாய் கட்டட்டும்? அப்ப இது எவ்வளவு பெரிய வழிப்பறி! இந்த அரசாங்கம் எவ்வளவு பெரிய வழியை பண்ணு வழிப்பறி பண்ணுது. மக்களை மக்களை மூளைக்கு மூளை ஒயின் ஷாப் ஓபன் பண்ணி, மூளைக்கு மூளை ஒயின் ஷாப் ஓபன் பண்ணி ஃபைன் கட்ட வைக்குது. இது எவ்வளவு பெரிய கொடுமை! நீ ஒயின் ஷாப்ப மூட மாற்ற, எவ்வளவு மக்கள் ஒயின் ஷாப்ப மூட மாற்ற, ஒயின் ஷாப் ஒதுக்கி வீதி ஒயின் ஷாப் இருக்கு. அப்ப நீ வசூல் மட்டும் எப்படி பண்ற? இருநூறு ரூபாய் சரக்கு அடிக்கிறான், பத்தாயிரம் ரூபாய் யூனிஃபார்ம்ல இருந்து இப்ப கலர் ட்ரெஸ்க்கு மாறிட்டாரு. இருநூறு ரூபா இருநூறு ரூபா கோட்டு குடிச்சு பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டுறான். எது வழிப்பறி? இது இது மக்கள் வழிப்பறி. எதுக்கு எதுக்கு இவ்வளவு காசு? லோக்கல்ல லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிறீங்க? லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிறீங்க? லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிற? வண்டி நிறுத்து. லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிற? லோக்கல்ல எதுக்கு காவல்துறைக்கு என்ன வேலை? ஏன் கொள்ளை அடிக்கிற? ஏன் மக்கள் காசை புடுங்குற? மக்களை ஏன் ஏமா மாசம் ஆயிரம் ரூபாய் இலவசம் கொடுத்து மக்களை ஏமாத்துற?
கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒட்டுமொத்தமா அந்த காவல்துறை அதிகாரிகளை அங்க உள்ள மக்கள் எல்லாம் ரவுண்ட் அப் பண்ணி கேள்விகளால கிழித்து எடுத்திருக்காங்க. முக்கியமா இதை நம்ம காவல்துறையை வந்து குற்றம் சொல்வதா, இல்ல இந்த சரக்கு சாராயத்தை விற்கும் தமிழக அரசு குற்றம் சொல்றதா, இல்ல இந்தந்த டிவிஷன்ல இவ்வளோக்கு வந்து நீங்க வந்து ஃபைன் கட்டணும், ஃபைன் வந்து வசூல் பண்ணணும்னு நம்ம காவல்துறை அதிகாரிகளுக்கு மேல இருக்கும் அதிகாரிகளை சொல்வதா, இல்ல யாரை சொல்வதுன்னு தெரியல. கண்டிப்பா அந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொரு சாமானிய மக்களும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒயின் ஷாப் இருக்குன்னா அந்த ஒயின் ஷாப்பை சுத்தி இத்தனை இடைவெளிக்கு police வாகனங்கள் ரோந்து ஈடுபடக்கூடாது. அங்க வந்து நீங்க வந்து வாகன சோதனை ஈடுபடக்கூடாது. அதாவது குடிச்சிட்டு வரீங்களா செக் பண்ணக்கூடாது. எப்ப பார்ல இருந்து வரவன் குடிச்சிட்டு வராம குடிக்காமல வருவான்? இதெல்லாம் என்னப்பா பார் வாசல்ல நின்னுட்டு இது எந்த வகையில நியாயம்னு தெரியல. கண்டிப்பா அந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதாவது இந்த காவல்துறைக்கு எதுவும் வேலை இல்லைன்னா இந்த ஈசிஆர் ரோடு பக்கம் போங்க. அங்க வந்து இது மாதிரி திமுக கொடி போட்டு கார்ல வந்து அவன் அவன் தண்ணி அடிச்சுட்டு போற வர பெண்களிடமெல்லாம் கார்களை தட்டி கண்ணாடிகளை தட்டி மிரட்டி பயமுறுத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அயோக்கியர்களை நீங்க வந்து காவல்துறை வந்து செக் பண்ணி அவங்கள மேல நடவடிக்கை எடுங்க. அப்பாவி குடிமகன்கள் வந்து அங்க வந்து தண்ணி அடிச்சுட்டு பாரை விட்டு வெளில வந்த உடனே நீங்க வந்து வசூல் பண்றீங்கன்னா இது எந்த மாதிரியான ஒரு போக்குன்னு எனக்கு தெரியல. இது வந்து திட்டமிட்டு கவர்மெண்ட் வந்து சாராயம் மூலியமா மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சுதுன்னா அந்த மக்கள் வெளியே வரும்போது நீங்களும் ரத்தத்தை உறிஞ்சிங்கன்னா என்ன பண்றது? பாவம் அப்பாவி மக்கள் என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.